அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து லாக் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்த லாக் தான். இது ரொம்ப நாளாச்சு எடுத்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு போடுறதுக்கு, சாரி. இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து தாளிச்சா தான் நான் செய்ய ஆரம்பித்தேன். சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நான் பருப்பை வந்து முன்னாடியே வேக வச்சு வச்சிட்டேன், பருப்பையும் கறியும். எனக்கு அப்போல்லாம் வந்து வீடியோ எடுக்கிற மூடு இல்லை. சரி அதுக்கப்புறமா தான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் தால்ச்சா வீடியோ ஏற்கனவே தனி வீடியோவாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். அது கூடவே மல்லி புதினாவும் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் மிக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வந்தால் தான் தால்ச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு டீ டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து ஜாஸ்தி மசாலா சேர்க்கக்கூடாது. மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஜீரகத்தூள், பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள், இந்த மூணு தான் சேர்க்கணும். பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் வந்து காலி ஆயிடுச்சு, இருந்ததே கொஞ்சம் தான், அதையும் சேர்த்துட்டேன். லாஸ்ட்டாக நான் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் எப்படி அரைக்கிறதுங்கிற வீடியோவை நான் காட்டுறேன். இது நல்லா எண்ணெய் பிரித்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மட்டனை மட்டும் தனியாக எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தால்ச்சா செய்யும்போது நல்ல எலும்பு, கொழுப்பு இந்த மாதிரி உள்ள மட்டனாக சேர்த்து செஞ்சிங்கன்னா தால்ச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டு தால்ச்சா மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறி வந்து இந்த மசாலாவில் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். அப்போ தான் வந்து உப்பு உரப்பெல்லாம் நல்லா பிடிக்கும். ஏன்னா இது தனியாக நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா மிக்ஸ் கொடுத்து பரட்டி விட்டுக்கோங்க. எப்போவுமே நான் அலுமினிய பாத்திரத்தில் ஜாஸ்தி செய்ய மாட்டேன். இன்றைக்கி வந்து நான் சில்வர் பாத்திரத்தில் தான் இதை மாற்ற போகிறேன். இதை தாளிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இதில் செஞ்சுருக்கேன். என்ன ரீசன் அப்படின்னா, அந்த குக்கரில் வந்து நம்ம கறி வேக வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதனால் ஏழு பாத்திரத்தை எடுத்து மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தாளித்து இதில் மாற்றிட்டேன்.
மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான காய்கறி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காவும் வாழைக்காவும் தான் சேர்த்துருக்கேன். மாங்காய் கிடைக்கல, அதனால் மாங்காய் சேர்க்கல. மாங்காய் சேர்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தால்ச்சாவுக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மூடி வச்சு கொதிக்க வைங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பருப்பை நான் இதில் சேர்த்துக்கிறேன். பருப்பு கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு எனக்கு, அதனால் நான் முன்னாடியே சேர்த்துட்டேன். பருப்பு நல்லா குழஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து காய் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இதை அடிக்கடி வந்து திறந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து சில்வர் பாத்திரமாக இருக்கனால அடி பிடிச்சிரும். பருப்பு ஊற்றுனா உடனே வந்து போய் அடி பிடிச்சிரும் சீக்கிரமாக. அதனால் வந்து ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ அடுப்பை வந்து இந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு நான் இந்த பக்கம் வந்து சோறு தாளிக்க போகிறேன், நெய் சோறு. அதனால் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது எனக்கு வெங்காயம் வெட்டலை அப்படிங்கிறது. அப்புறமா அவசர அவசரமாக சிம்மில் வச்சுட்டு வெங்காயத்தை வெட்டி சேர்த்துட்டேன். இதில் வந்து ரம்ப இலை சேர்த்துருக்கேன். இந்த ரம்ப இலை சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும் நெய் சோறு. அதனால் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரம்ப இலை சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, பிரியாணிக்கு வதங்குற மாதிரி சும்மா லைட்டாக அந்த கலர் மாறினா போதும். ரொம்ப வதக்குனீங்க அப்படின்னா கலர் மாறி வெள்ளையாக இருக்காது, வந்து நெய் சோறு வந்து கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கணும். நெய் சோறுக்கு தயிர் சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு பிரியாணி அரிசிக்கு நான் வந்து ஒன்றே முக்கால் கப்பு எடுத்துக்குவேன். நீங்கள் அதே போல் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்துக்குவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு, உப்பு போட்டு மூடி வச்சிடணும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி நான் பாஸ்மதி எடுக்கலை, பிரியாணி அரிசி, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னு சொல்லுவாங்க, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். சீரக சம்பாவும் இல்லை. இதுக்கு வந்து ஒரு கப்புக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து மறுபடியும் மூடி போட்டு நல்லா ஹை ஸ்பீடில் இதை வேக வச்சு எடுத்துக்கணும்.
சிலர் வந்து இதுக்கு தேங்காய் பால் ஊற்றுவாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் பால் ஊற்றாமையே செம சூப்பராக இதை வந்து செஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ மூடி போட்டுடலாம். அரிசி நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு தடவை மிக்ஸ் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா அடியில் போய் அப்படியே உக்காந்துரும். அடிக்கடி கிண்டினாலும் சோறு வந்து உடஞ்சிரும். இந்த பக்கம் வந்து தால்ச்சா ரெடி ஆகிடுச்சி. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சிம்லேயே வச்சு குக் பண்ணதுனால எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை சேர்த்து இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், தால்ச்சாவோட வேலை முடிஞ்சிருச்சு. இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சோறு வந்து அரிசியும் தண்ணியும் சமமாக வரும் இல்லையா, அப்போ நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கப்பை பிரியாணி. இதை வந்து நான் ரைஸில் வந்து கப்பை சேர்த்து செஞ்சுருக்கேன். அதாவது சவாரி கெட்ட கிழங்கு இருக்கு இல்லையா, அதில் இதை எப்படி செஞ்சேன் அப்படின்னு நான் தனியாக ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் கண்டிப்பாக அடுத்ததாக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவை மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அரிசியும் தண்ணியும் சமமாக வந்துருச்சு. இப்போ மேலே வந்து புதினா மல்லி போட்டுட்டு கொஞ்சமாக வீட்டு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை மறுபடியும் வந்து தம் போடணும். இல்லை தோசைக்கல்லை போட்டு சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா பரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். நல்லா கம கமன்னு நெய் சோறு ரெடியாக இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா, ஸ்லோவாக வச்சிங்க அப்படின்னா அழகாக தம் ஆகிடும். சூப்பராக நெய் சோறு ரெடி ஆகிடும். இப்போ நான் திரும்பவும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்க போகிறேன். சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கரம் மசாலா ரெடி பண்ண போகிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு சம அளவு எடுத்துக்கோங்க. அதில் பாதி வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. இப்போ இது மூணையுமே ஃபஸ்ட்டு ஒன்றா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சோம்பை முதலையே சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். இது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதனால் இதை முதல்ல நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பட்டையை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இதோட ஈவனாக வந்து உங்களுக்கு வறுபட்டு வரும். இது வெடிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும்.
இப்போ நம்ம வந்து சோம்பு அடுத்தது சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு வறுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக சூடு ஏறி கருகி போயிடும். அதுக்கப்புறம் நல்ல வாசனை இருக்காது, கருகுன வாசம் தான் வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இது மட்டும் இல்லை, எனக்கு மிளகு ஜீரகம் எல்லாமே சரியாக போயிடுச்சு. எல்லாத்தையுமே நான் வறுத்து இன்றைக்கி அரைச்சி வைக்க போகிறேன். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். ஜீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. கரம் மசாலா வந்து கொஞ்சம் நிறையா தானே எடுத்திருக்கேன், அதனால் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக வெளியில் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இன்றைக்கி லன்ச் ரெடி ஆகிடுச்சு. டேபிளில் வச்சாச்சு. நெய் சோறு, மாம்பழம் வீட்டில் காய்ச்சிருந்த மாம்பழம், அதனால் இவ்வளோ நாளாக எங்கள்கிட்ட மாம்பழம் இருக்குது லாஸ்ட், அதனால தான். கொஞ்சம் தயிர் பச்சடி, தாளிச்சா, கப்பை பிரியாணி. இன்றைக்கி கப்பை பிரியாணி செஞ்சதுனால வேலை கொஞ்சம் அதிகம், அதனால் என்னால் சைடிஷ் எதுவும் சரியாக செய்ய முடியல. அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் போட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.